வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் இரண்டாம் நாளான இன்று ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது இரண்டாவது பதிகம். பாசம் பரன் சோதி கின்பைராப்பகல்லாம் பேசும்போது போதி போதாராமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழ நேரிழையாய் நேரிழையீர் சீசிவையும் சிலவு விளையாடி இயேசுமிடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் நேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண் பார்யாம் ஆறிலோரியம் பாவாய். அதாவது சீரான நேர்த்தியான ஆபரணங்களை அணிந்த பெண்ணே, இரவும் பகலும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய பாசமானது எல்லாம் அந்த சோதி வடிவினான இறைவனுக்கே என்று சொன்னாயே, ஆனால் அதை ஏன் இப்போது அருமையான பஞ்சனையில் மேல் வைத்தாய் என்று தோழியர்கள் அவளை கேட்க, அதற்கு எழுப்பப்பட்ட பெண்ணானவள், சீச்சி, நீங்கள் வந்து கேலியாக பேசும் மொழிகளில் இவையும் சில என்று கருதத்தகுமோ? என்னோடு விளையாடுவதைப் போல் என்னை ஏசும் இடம் இதுவோ என்று பதில் பதில் உரைத்தாளாம். சுபம் அஸ்தோ.